வாழ்த்துரை வழங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பார்த்து வியந்த பேச்சாளர், மாமாவின் வீட்டிற்கு அன்பு தோழர் நாவலன் அப்போது வருவார். மாமாவின் மூலமாக அவரை நான் பார்த்ததுண்டு. மாமாவின் வீட்டில் தான் என்னுடைய முதல் வாசிப்பு துவங்கியது. சென்னல் என்கின்ற நூலை என்னுடைய 7ஆம் வகுப்பு படிக்கும் போது நான் படித்தேன். அன்றிலிருந்து பாட புத்தகங்களை தாண்டி பல்வேறு நூல்களை படிக்கின்ற வாய்ப்பு அன்று ஏற்பட்ட உணர்ச்சி பூர்வமான நிகழ்வுதான். இன்று என் வீட்டு நூலகத்தில் குறைந்தது 3 லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த சமூகத்தின் மீதான நேசிப்பை உருவாக்கியது அந்த நூல் என்று சொல்லலாம். மாமா அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
ராசம்மா காவியம் என்கிற ஒரு அற்புதமான ஆவண நூலை எழுதியிருக்கிற பேரறிவாளன் அவர்களே, அதே போல பூர்வ பௌத்த சங்கத்தினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, வாழ்த்துரை ஆற்றி சென்றிருக்கிற அண்ணன் ஆர்கே அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இறுதியாக கருத்துரை வழங்க இருக்கிற எழுத்தாளர் தோழர் பேராசிரியர் ஜோ சம்பத்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அற்புதமாக ஐயா போதி அவர்கள், போதி மரத்து புத்தனை போல் மாறிய ஐயா அவர்கள் பேசி சென்றிருக்கிறார். அவர் பேசுகிற போது நகைச்சுவையாகவும் ஒரு நல்ல மாற்றத்தோடும் அவர் வந்து உள்வாங்கி கொண்ட அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்போதெல்லாம் காரைக்காலுக்கு நான் செல்வதென்றால் என் மனைவி நம்பி அனுப்புகிறார். அதான் அந்த பௌத்த சங்கத்தினுடைய வெற்றி, ஆமா, மாற்றம். அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். நான் எல்லா இடங்களுக்கும் போன அனுமதிச்சாங்க. அப்புறம் நான் நம்ம வீட்லயே ஒரு விசேஷம் நடத்துவோம், நம்மள்ட்ட தான் ரெண்டு வீடு இருக்கு, எந்த வீட்டுல நடத்துறதுன்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. அவன் பின்னாடி உட்காந்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கான். ரெண்டு வீடு இருக்குன்னாங்களே, வேற ஒண்ணும் இல்லைல்ல, சின்ன வீடு இருக்குன்னு. கண்டிப்பா அந்த பௌத்த சங்கத்துக்கு வேலை இல்லை. ஆகவே ஒரு நல்ல ஒரு கருத்துரை வழங்கியிருக்கு. பின்னாடி இருந்து தனநந்தன் ஒரு வரலாற்று ஆசிரியர், ரெண்டு வீட்லயும் நிகழ்ச்சி நடத்தி பாரபட்சம் இல்லாம நடத்திட்டாங்க. ஆகவே நல்லா சிறப்பா பேசியிருக்காங்க. எனக்கு ஒரு கவிதை, ஒரு 15 வயசுல படிச்ச கவிதை ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. இந்த பார்ப்பன மந்திரம் திருநீறு பூசியது, கீதையை தந்தது, என்னை இந்து என்றது.
இந்த ஞான ஸ்நானம் சிலுவையை குறியிட்டது, பைபிளை தந்தது கிறிஸ்தவன் என்றது. இந்த கலிமா என்னை சுன்னத் செய்து குரானை தந்தது, குல்லாவை அணிவித்தது என்ன முகமதியன் என்றது. எல்லா சடங்குகளிலும் என் சாதிதான் என் சட்டை தான் மாறியதே தவிர என் ஜாதியே இன்னும் பறையனாகவே இருக்கிறது என்று ஒரு இந்த கவிதை எழுதியிருந்தான். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அத்தனை மதங்களையும் அக்குவேற ஆணிவேற பிரிச்சு பட்டிச்சு எல்லாத்தையும். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அன்றைக்கு பம்பாயில் இருந்த கம்யூனிஸ்டுகளை பற்றி தான் எனக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த கம்யூனிஸ்டுகளும் சேர்த்து படித்த புத்தகங்களை காட்டிலும் நான் ஒருவன் படித்த புத்தகம் அதிகம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டார்.
ஹலோ
அந்த அம்பேத்கர் இந்த மதங்களை எல்லாம் ஆய்வு பண்ணி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டு அது எது அறிவியல் பூர்வமானது, எது விஞ்ஞான பூர்வமானது, எது பிற்போக்குத்தனமானது, எது மூடநம்பிக்கைகள் வாய்ந்தது என்று எல்லாவற்றையும் நிராகரித்து விட்டு கடைசியாக அவர்
ஹலோ ஹலோ, யாரு? நீங்கள் யார் பேசுறது? யாரு? கேட்கல. யாரு?
தேர்ந்தெடுத்ததான் பௌத்தம்.
தாத்தா சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க தாத்தா, நான் இந்த மீட்டிங்கில் இருக்கேன் தாத்தா.
ஏனென்றால் பௌத்தத்தில் மூட நம்பிக்கையே கிடையாது.
ஆமாம்,
பௌத்தம் என்பது ஒரு அற்புதமான வாழ்வியல்.
நான் வீட்டில் இல்லை, வீட்டில் இல்லை, நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன்.
அதான் முதல் அவர் புத்தர் சொன்னதே ஆசையே துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம். அதையே வள்ளுவன் சொல்லுவான், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். எதுல இருந்துலாம் நீ விடுபடுறியோ அதிலிருந்து வரக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபட போறன்னு அர்த்தம் என்று வள்ளுவன் சொல்லுவான். ஆகவே வள்ளுவம் வாழ்வியல் நெறி, அதே போல பௌத்தம் வாழ்வியல் நெறி. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்தை போதித்தார்.
கூப்பிடு, கூப்பிடு.
ஆனால் அந்த பௌத்தம் எந்த இந்தியாவில் தோன்றியதோ, எந்த இந்தியாவில் வளர்ந்ததோ அதை பூரா மூட்டை கட்டி சைனாவுக்கும் இலங்கைக்கு அனுப்பிட்டோம். ஆனால் இந்த பௌத்தம் எங்கே உயிரானதோ, எங்கே வளர்ந்ததோ அங்கு நிலை பெற முடியாமல் போய்விட்டது. அது இந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு துர்பாக்கியமான நிலைமை. ஆகவே அந்த பௌத்தத்தை பின்தொடர்வது என்பது ஒரு நல்ல விஷயம். அது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித குலங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல ஒருத்தர் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார் ஒரு இடத்துல. அந்த பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல ஒரு கேள்வி கேட்டார், யாரெல்லாம் நீங்க வந்து நரகத்துக்கு போறீங்கன்னு கேட்டார். எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துருந்தான். சரி ரைட்டு, விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்னு விட்டாரு. அடுத்த கேள்வி கேட்டாரு, யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போக போறீங்கன்னு கேட்டார். அப்பவும் எல்லாம் உட்கார்ந்துருந்தான். எல்லாம் உட்கார்ந்த பிறகு இவருக்கு ஆச்சரியமாயிட்டு, என்ன சொர்க்கத்துக்கே கேட்டாலும் ஒருத்தன் கை தூக்க மாட்டானேட்டு எல்லாம் அமைதியா உட்கார்ந்து இருக்கும்போது கேட்டாரு, என்னையா இப்படி உட்கார்ந்துருக்கீங்க எல்லாமே? அதாவது எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தன் ரொம்ப தெளிவா உட்கார்ந்துருந்தான். அவனை கூப்பிட்டு கேட்டாரு, அதாவது ஒட்டுமொத்த பேரும் யார் நரகத்துக்கு போறீங்கன்னு யாரும் கை தூக்கல, யாரு சொர்க்கத்துக்கு போறீங்கன்னா எல்லாம் கை தூக்கிட்டான், ஒருத்தன் மட்டும் உட்கார்ந்துருந்தான். அந்த ஒருத்தனை கூப்பிட்டு, நீ ஏன்டா நீ வந்து சொர்க்கமே கிடைச்சாலும் போக மாட்டிய அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒருத்தன் சொன்னான், நான் காணாத சொர்க்கத்தைக்கு போறதை விட, நான் காணாத நரகத்துக்கு போறதை விட நான் இருக்கக்கூடிய இந்த மண்ணை எப்படி சொர்க்கமாக்குறங்கிற வித்தை எனக்கு தெரியும். ஆகவே இந்த பூமியில் சொர்க்கத்தை உருவாக்குற வித்தை எனக்கு தெரியும். அதை சொர்க்கமா மாத்துவேன் நான். அதான் சொர்க்கம். நீங்க காணாத ஒண்ணுக்கு போறதை விட, காணாத ஒண்ணு தேடி அலையிறதை விட, ஏன்னா முந்தானத்து ஒரு பையன், முந்தானத்து காலையில நெடுங்காடு போயிட்டு இருந்தேன், இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன். பழையாத்துல ஒரு பையன் வண்டியில ஏறினான். ஐயா பேசுன ஞாபகம் வந்துருச்சு. வண்டியில ஏறி உட்கார்ந்தவனே சொல்லிட்டே போனான். அதே கடகத்துல எனக்கு ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு நான் எவ்வளவு சிரமப்பட்டு எல்லாம் பண்ணுனேன். திடீர்னு நேத்து என் பொண்டாட்டி எனக்கு சண்டை வந்துச்சு, கொஞ்சம் மப்புல இருந்தேன், அவளை அடிச்சு அவன் திருப்பி அடிச்சு விட்டா, அதை பிறகு நான் விழுந்து கையெல்லாம் அடிபட்டுச்சுன்னா. அதான் வேற நான் வேற கேட்டுட்டு சரி இப்ப என்ன அதுக்குன்னு நான் அந்த அதுக்கு பிரச்சனை ஆகி கம்பு எடுத்துக்கிட்டு அவளை விரட்டிக்கிட்டே போனேன். எங்கேயோ போய் பதுங்கிட்டா. நான் போய் கோயில்ல போய் உட்காந்துட்டேனே. 2 மணி வரைக்கும் கோயில்ல உட்காந்துட்டு அதுக்கு பிறகு வீட்டுல போய் படுத்துட்டேன். அவன் படுத்தோன்னு நான் போய் சத்தம் போடாம படுத்துட்டேன். ஆனா என்னன்னா அம்மா அந்த ஆத்தா கழுத்துல இருந்த தாலியை காணும். போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து என்னைய வந்து கைடியெல்லாம் போட்டு செக் பண்றான், படாத பாடு படுத்துறானோ. ஊர்காரன் என்னைய வந்து இவன் நல்லவன் இப்படி செய்ய மாட்டான்னு சொல்லும் ஒருத்தனும் சொல்லனே அப்படின்னா ரொம்ப சோகமா அந்த தாலி எங்க போனுச்சுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னா ரொம்ப குதிச்சுக்கிட்டே இருந்தான். நான் சொன்னேன், எங்க இருந்தது? உண்டியல்ல இருந்ததான்னு கேட்டேன். இல்லைன்னா அதை முன்னாடியே உடைச்சிட்டானோ 6 மாசத்துக்கு முன்னாடியே, ஆத்தா கழுத்துல இருந்ததுன்னா. ஏண்டா அந்த ஆத்தா கழுத்துல இருக்கிற தாலியா இருக்கிற வரைக்கும் அந்த ஆத்தா என்னடா பண்ணிட்டு இருந்தான்னு கேட்டேன். அவளே கழுத்துல இருக்கிற தாலி காணாம போற வரைக்கும் செவிலியன் தானே இருந்தா, நீங்க ஏன் பதறீங்கன்னு கேட்டேன். அடுத்தது இல்லண்ணே இல்லண்ணே என்ன உங்கள்கிட்ட வந்து பேசிட்டேன். அப்புறம் கேட்டேன், சரி அது ரைட்டு ஆத்தா இருக்கட்டும், சரி ஆத்தா சரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க போல இருக்கவனோ அடுத்தா சரி பாவன் விட்டுட்டா, அவளே பாவன் விட்டுட்டா நீ ஏன்டா பதற, விட்டுட்டு போன்னு. ஏன்னா இன்னைக்கு அதான் நிலைமை நாட்டுல. இப்ப சொன்ன பேசும்பொழுது சொன்னாங்க, ஏன்னா நல்லா இருக்கிற வரைக்கும் அம்பாளுங்கிறான், கையெடுத்து கும்பிடுறான், அம்பாள் அம்பாள்னு கும்பிடுறான், சாமிங்கிற எல்லாம் கும்பிடுறான். அம்பாளை எவனாவது கடத்திட்டு விட்டா, அம்பாளை தள்ளிட்டு விட்டானே எவனும் சொல்ல மாட்டான், சிலையை காணுங்கிறான். இதான் நிலைமை, இதான் பகுத்தறிவு. ஆகவே இந்த பௌத்தம் பகுத்தறிவை போதித்தது. கடவுள் இல்லை என்று உரக்க சொன்ன புத்தரும் வீரமாமுனிவரும் பின் கடவுளாக்கப்பட்டனர்னு ரொம்ப வருத்தப்பட்டு ஒருத்தன் கவிதை எழுதினான். அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அவர் கருத்து முழுவதும் மெட்டீரியலிசம். ஆனா அதுக்கு பிற்பாடு வந்து ஒருத்தர், ஏன்னா இங்க அதுல இருந்து மாற முடியல. நான் திருநெல்வேலி போயிருக்கேன், மேரேஜ் பண்ணது திருநெல்வேலின்னு வச்சீங்களா, எப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க, சனியன் கொண்டு போய் விட்டுட்டுன்னு வச்சீங்களா. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில பார்த்தா பெரிய இளைஞர் பெருவிழா அது இதுன்னு போடுவாங்க, பூரா கிறிஸ்தவன் எல்லாம் வண்டி கட்டிட்டு வந்துருவாங்க. வண்டி கட்டிட்டு வந்து பார்த்தா ஃபுல்லா கிறிஸ்தவ கூட்டமா இருக்கும், வேடிக்கையா இருக்கும் எனக்கு. எல்லாம் மாநாட்டுக்கு வர மாதிரி வண்டி கட்டிட்டு வருவாங்க. அந்த பாத்தீங்கன்னா அந்த எந்திரிச்சு இந்த கூட்டத்திலே ஒருவர் வயிற்று வலியால் துடிக்கிறார் அல்ல அம்மா. உடனே என்னடா அண்ணா எடுத்து வயிற்று பிடிச்சிட்டு நிக்க ஒரு அம்மா. இந்த ஒரு அம்மா தீராத நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவுக்கு கேன்சர். உடனே அந்த அம்மா எந்திரிச்சு என்னடான்னு பார்த்தா இவன் அந்த கூட்டத்துக்கு வரும்பொழுதே முன்னாடியே எல்லாருக்கும் அறிவிச்சிடுறான், யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் அங்க வந்துருங்க, உங்க பிரச்சனை என்னையோ ஒரு மனு கொடுத்துருங்க, நாங்க கருத்தட்டை படைச்சிட்டு தான் அங்க வரணும்னுவான். மொத்த கடிதமும் அவன் கைக்கு போயிடுதா, எவன் வயிற்று வலி, எவன் கேன்சரு, எவன் நுரையீரல் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் படிச்சிருவான். அங்க உட்காந்துட்டு வயிற்று வலி துடிக்கிறாள் இல்லையாம்பா. இதெல்லாம் பெரிய மெஸ்மரிஸ், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல. ஆனா இந்த மூட நம்பிக்கை எல்லாம் கூடாதுங்கிறது தான் பௌத்தம். அந்த வழியில் நீங்கள் எல்லாம் போறது எனக்கு பிரவீன நினைச்சா பெருமையா இருக்கும். நாங்க வசந்தெல்லாம் போகும்போது பேசிட்டு இருப்போம். அவருடைய தகப்பனார் மறைவுக்கும் போனோம், அவருடைய படத்திறப்புக்கு அவர் பொன் பண்ணார் போனோம். அதுக்கு முன்னாடி செய்தி கேள்விப்பட்டு சொன்ன அந்த மறைவுக்கும் போகணும்னு வச்சுங்களா. நாங்க என்ன பேசிட்டுமோ, ஏதோ ஒரு தளத்துல அவரை சும்மா கிரிக்கெட் பார்த்துட்டு சினிமா பார்த்துக்கிட்டு எங்கேயாவது நாலு பசங்களோட தண்ணி அடிச்சுக்கிட்டு இப்படி போறது இல்லாம இந்த சமூகத்தை பத்தி ஏதோ ஒரு சிந்திச்சு நம்ம அமைப்புல இருக்கானாலும் ஏதோ ஒரு இடத்துல இயங்கிக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, ஆரோக்கியமா நம்ம இளைஞன், அவன மாதிரி இளைஞர்களை நம்ம தேடி போகணும் வசந்துன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு 15 பேர் அவர் வீட்டு விஷயத்துக்கு வந்தோம். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் எதை எதை பின்னாடியே போயிட்டு இருக்கான். ஆனா இந்த சமூகத்தை சிந்திச்சு, இந்த மனிதர்களை பத்தி சிந்திச்சு, ஒரு புத்தகங்கள் மீதான வாசிப்பு, புத்தகங்கள் மீதான காதல், அந்த கருத்து மீதான ஒரு மோகம், இதெல்லாம் வரக்கூடிய இளைஞர்களை சந்திக்கிறதுங்க ரொம்ப பெரிய அபூர்வமான விஷயம். அந்த வகையில் உள்ளபடியே இந்த பௌத்த இயக்கம் அது போன்ற இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருப்பது உள்ளபடியே நான் வந்து மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன், பாராட்டுறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த புத்தகம் அண்ணன் கலையண்ணன் சொல்லும் போது சொன்னார், ஆத்தா வார வாரம் எங்க அம்மா மூட்டை கட்டிட்டு போவோம். அந்த மூட்டை கட்டினதெல்லாம் அப்ப நமக்கு வந்து யாரும் ஒருத்தர் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பாலு அந்த நவோதயா ஸ்கூலுக்கு பார்க்க போகும்பொழுதெல்லாம் ஒரு மூட்டையோட தான் போகும். போகும்பொழுது அந்த அண்ணன் ராமதாஸ் அண்ணனோ இல்லை ஒரு அன்பழகனோ பெரிய அண்ணன் அங்க இருப்பாப்புல, எதிர்பார்க்கணும் இல்லை. ஒரு முறை கூட அது மூட்டை கட்டிட்டு பேர பிள்ளைக்கு போது கோபப்பட்டதே இல்லை, வருத்தப்பட்டதும் இல்லை, அதை பத்தி சிந்திச்சதும் இல்லை. அதுதான் பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த புத்தகத்தை காலையில 8:30 மணிக்கு எனக்கு அனுப்பிச்சு வச்சாப்புல, நைட் அனுப்ப சொன்னேன், 11:30 மணி வரைக்கும் பார்த்தேன், ஒன்றும் வரல. என்னடா புத்தகம் அனுப்பலன்னு காலையில 8:30 மணிக்கு உட்காந்தா மறந்துட்டு 9:45 வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். அப்புறம் அதுக்கு பிறகு அவசர அவசரம் கிளம்பி வந்து காலதாமதம் ஆச்சு வச்சுக்கலாம். ஆனா படிச்சேன். அது படிக்கும் பொழுது வைக்க முடியல புத்தகத்தை. ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேப்டன் எஸ்கே எழுதின ஒரு புத்தகம், அவர் எழுதின அந்த புலிப்பால் அப்படின்னு ஒரு புத்தகம், ரொம்ப அற்புதமான புத்தகம். அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு நம்ம எம்எல்ஏயோட மருமகன். அந்த புத்தகத்தை எடுத்து 2 நாள் வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டு தான் அதுக்கு பிறகு நான் வந்து மற்ற வேலைக்கு போனேன். அதே போல இந்த புத்தகம் என்னை வந்து வைக்கவே விடல. காலையில ரொம்ப நேரம் கடந்து போயிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கும்போது அடுத்து அடுத்து எனக்கு யோசனை வந்து, ஏன்னா இப்போ அவங்க ஆத்தாவை பத்தி இப்ப அப்பா ஆத்தா வாழ்ந்த காலத்துல கூட தெரியாத விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா நினைவுபடுத்தியிருக்க மாட்டோம். என்ன விஷயம்னா, ஆத்தா இங்கேருந்து கொத்தங்குடி, இங்கேருந்து கோட்டாப்படி, இங்கேருந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்தூர் வடகட்டலை, இப்படி அந்த சொந்த பந்தம் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் அங்க போய் மருத்துவ உதவி, உடம்புக்கு சுகம் இல்லைன்னா அங்க போய் துணைக்கு இருக்கிறது, பேர பிள்ளைகளை பாத்துக்கிறது, இப்படி ஒண்ணு ஒரு ஒரு வீடுகள்லயும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட குறை சொல்லாம எல்லாருக்கும் நல்லவங்களா அந்த ஃபேமிலிக்குள்ள வாழ்ந்திருக்கிறதுங்கிறது புத்தகத்தை படிச்ச பிறகு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அதே போல ஐயார் ஐயா குடும்பம், அவரை பத்தினது, அப்புறம் இவங்க எந்த பண்ணையெல்லாம் வேலை பார்த்தாங்க, வெங்கடேச பிள்ளை வரைக்கும் அதுல வர்றாங்க. வெங்கடேசன் பிள்ளை, அது போல கேவிஆர், நிறைய பேருக்கு கேவிஆர் தெரியாது, கேவிஆர் ஐயர், இதெல்லாம் அந்த புத்தகத்துக்குள்ள நிறைய விஷயங்களை இது பண்ணிருக்காங்க. அதே போல அது அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உள்ளபடியே அதை படிக்கும் பொழுதெல்லாம் என்னென்னமோ வந்து வந்து போகுது, அவ்வளவு விஷயம். அப்படி வந்து போகும்பொழுதுதான் அது மட்டும் இல்ல, அண்ணன் மதிய அண்ணன் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் கண்கூடா பார்த்தது. மதிய அண்ணன் ராமதாஸ் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு. கல்யாணத்துக்கு என்ன வச்சிருக்காரு ஏது வச்சிருக்காருன்னு என்ன சிரமத்துல இருப்பாங்களோ, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில கிளை செயலாளரா இருக்கும் பொழுது என்ன வச்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். என்ன 100 வணக்கம், ஒரு 10 டீ கிடைக்கும் ஒரு நாளைக்கு. இப்படிதான் அது கம்யூனிஸ்ட் கட்சி கிளை செயலாளர் கிடைச்சது. ஆனா எதுவுமே இல்லாத ராமதாஸ் அண்ணன் ஒரு மேரேஜ் ஏற்பாடாயிட்டு திடீர்னு இங்கேருந்து வந்தாரு மதிய அண்ணன். என்னென்ன செலவு வருங்கிறதெல்லாம் யாரும் கேட்க இருக்கலாம் இல்ல. அந்த அண்ணா ஒரு பாட்டுக்கு என்னென்ன எது எதுக்கு ஆர்டர் பண்ணிட்டு எது பண்ணிட்டு அது பண்ணிட்டு எல்லாத்தையும் கேட்டாப்ல, எல்லாத்தையும் பணம் கொடுத்தாப்ல, எல்லா வேலையும் நடந்தது. கல்யாணத்துக்கு ஒத்த ரூபா வெளியில கடன் வாங்கல, எல்லாம் முடிஞ்சுது. இந்த மொய்யெல்லாம் விழுந்து கணக்கு பார்த்து முடிக்கும் பொழுது மதியம் என்ன கேட்டது இன்னைக்கு என் நெஞ்சில இருக்கு. கூப்பிட்டாரு, ராமதாஸ் வான்னு கூப்பிட்டாப்ல. வந்தாப்ல அண்ணன், சரி எல்லா கடனும் முடிஞ்சிருச்சா, ரைட்டு, சரி நான் ஊருக்கு போறேன், எனக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் இருந்தா கொடு அப்படின்னாப்புல. 1000 ரூபாய் எடுத்து கொடுத்த உடனே எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன், பஸ்ஸுக்கு இல்ல போறேன், வேற எதுவும் கடன் இருந்தா எனக்கு தகவல் சொல்லு, நான் செட்டில் பண்ணிடுறேன், நீ அதை பத்தி எதையும் கவலைப்படாதுன்னு. ஒரு மூத்த மகனாக எப்படி இருக்கணுமோ அப்படி அதான் மதியம். ஆகவே இதெல்லாம் ஒரு வந்து பெரிய ஒரு விஷயம். எல்லா நிகழ்வுகளும் அந்த புத்தகத்துல வந்து பேரறிவாளன் குறிப்பிட்டிருக்கிறார். நான் ரொம்ப புத்தகத்தை துவக்கும் போதே சீக்கிரம் முடிக்க அதுக்கு ஒரு காரணம், எங்க சின்னாத்தா +2 படிச்சாங்கன்னு சொன்னாப்புல. மணிமேகலம்மா +2 படிச்சது எனக்கு தெரியாது. ஆனா வரும்போதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா தான் பேசுவாங்க. அது மட்டும் தெரியும், ஆனா தெரியாது இந்த புத்தகத்தை படிச்சேன்னு தெரிஞ்சுது. ஒன்னே ஒண்ணு மட்டும் தேடிக்கிட்டே போனோம். அந்த புத்தகத்துல கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கேன், அதுக்காகவே வைக்கல. என்னன்னா அவங்க ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்களா இல்லையா?
தேடிக்கிட்டே போனேன். தேடிக்கிட்டே போனோம்னா ஒரு இடத்துல அதே போல வந்துச்சு. அதே போல அவங்க ஒரு அப்பா அவர் கலியபெருமாள், அவரை பத்தி ஒன்னும் பெரிய ஜாதி மறுப்பு இல்லைன்னு வச்சீங்களா, வடகலை தென்கலை தான் பிரச்சனை. ஆனா நம்ம பாவட்டகுடி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் தான் சொல்லுவாரு, எல்லாரையும் எட்டி உதச்சான் பற பையனு, எல்லா பையனும் போய் விழுந்தான். ஒருத்தன் எந்திரிச்சு என்ன சோத்து காலால வச்சான், அவனைதான் பீச்சை காலால வச்சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த சப்டிவிஷனை உடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. பள்ளனுக்குள்ளேயே ரெண்டு பள்ளம், ஆத்தா பள்ளம் அப்பம் பள்ளம் ரெண்டு இருக்கு. இவன் அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், அவன் இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். பறையர்ல எடுத்துட்டீங்கன்னா ஒரு முறை திருமாவளவன் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா அவரு படிப்படியா சொல்லிக்கிட்டே வருவார். சாம்பவன், கோழியை முட்டி, பந்தை முட்டி பறைய வெட்டி பறை, அப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள சொல்லி ஒருத்தன் ஒருத்தன் இணக்கமா இருக்க மாட்டான்னு. அப்புறம் பார்த்தா வள்ளுவ பண்டாரன்னு ஒண்ணு அதுக்கு பிறகு அதுல வந்துச்சு. சரி, இதுதான் பாக்கி இருக்குன்னு பார்த்தா திருவாரூர்ல யானை ஏறும் பெரும்பறைன்னு ஒருத்தர் இருக்கான். அவன் இந்த திருவாரூர் பெரிய கோயில்ல தேர்ல அவன் வடம் பிடிச்சாலும் அடுத்தது எல்லாரும் பிடிக்கலாம். நம்ம கரிகாலன் வீட்டுக்கு ஒருத்தர் வருவாரு, ஒரு வாத்தியார், அவர் யானை ஏறும் பெரும்பறையன். நம்ம எஸ்கே திருவாரூர் கேப்டன் எஸ்கே வந்து ஒரு புத்தகத்தை சென்னையில வெளியிடுறாப்ல. அந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுது அந்த புத்தகத்து விழாவுக்கு நானும் போயிருக்கேன். சென்னையில போய் பாரிஸ்ல இறங்குறேன். அப்போ ஒரு 10th படிக்கிற பையன் தனியா போய் பாரிஸ்ல இறங்குறேன். பாரிஸ்ல இறங்கி அங்கிருந்து அந்த பிரசிடென்சி காலேஜுக்கு போகணும். அப்படி போறதுக்காக நடந்து வர்றேன். அந்த சுவர்ல அந்த முன்னாடி அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் கோயம்பேடுலாம் இப்ப கிடையாது, பாரிஸ் தான். அந்த சுவற்றில பாக்குற அந்த புத்தக வெளியீட்டு கி வீரமணி வெளியிடுறாரு, மிசோரம் ஆளுநர் பத்மநாபன், கிறிஸ்தாஸ் காந்தி IAS, இவங்க எல்லாம் அந்த நூல் வெளியீட்டு வர்றாங்க. கீழே வாழ்த்துக்களுடன் போட்டு நிறைய பேருக்கு அதுல தியாகு ரஜினிகாந்த் என் பேரும் போட்டிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா நம்ம பேரும் போட்டு இங்க அடிச்சிருக்காங்கன்னா அவங்க பொண்ணு அந்த வேலையை செஞ்சிருந்தாங்க. ஆகவே அந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாங்கிறது அங்க அது போல நடந்துச்சு. அது போல இப்ப இந்த நூல் வெளியிடுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எனக்கும் ஒரு ஆர்வத்துல பாரதியாரை பத்தி ஒரு நூல் எழுதணும்னு ஆசைப்பட்டு சாதி பார்ப்பானா பாரதி அப்படின்னு தலைப்பு கொடுத்து எல்லா மெட்டீரியல் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இன்னைய வரைக்கும் அதை கோக்க முடியல. எங்க வீட்டுல எங்க தாத்தா பெரியப்பா ரெண்டு பேரும் INA, Indian National Army, Netaji படையில இருந்தவங்க. அதை பத்தி மொத்த புத்தகத்தையும் ஆய்வு பண்ணி நிறைய புத்தகங்களை வர வச்சு ஆய்வு பண்ணி டிவியில கூட மயிலாடுதுறையில 1 மணி நேரம் பேட்டி கொடுத்தேன். ஆனா அந்த நேதாஜியை பத்தி ஒரு புத்தகத்தை எழுத முயற்சி பண்ணிட்டு இருக்க 4-5 வருஷமா அப்படியே கிடக்கு. ஆகவே ஒரு புத்தகம், இன்னொரு விஷயம் என்னன்னா, அதை அடுத்தடுத்து கொண்டு போகும் பொழுது இப்போ நேதாஜிக்கும் காந்திக்குமான முரண்பாடு, நேதாஜிக்கும் பட்டேலுக்குமான முரண்பாடு, அவருக்கும் வந்து CR தாசுக்குமான நெருக்கம், அப்போ நேதாஜிக்கும் அம்பேத்கருக்கும் என்ன அதுல உறவு இருக்கு அப்படின்னா புத்தகத்துல எதுவுமே இல்லை. சரி, அதை பத்தி வைக்க கூடாது, பாக்கி அதை தேடணும். இப்படி ஒவ்வொன்றை நோக்கி போயிட்டே இருக்கும் பொழுது அந்த புத்தகங்கள்ங்கிறது முடிக்கவே முடியல. ஆனா கேரளாவில் இருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் பெண் தோழனுடைய புத்தகத்தை பேரறிவாளன் புத்தகமாக்கி அதை வெளியிட்டாங்க. இதெல்லாம் பெரிய ஆச்சரியம். ஆகவே ஒரு புத்தகம் என்பது 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பிரசவிக்கிறதுக்கு விட மோசமானது, ரொம்ப கடுமையானது, வலியானது, ரணமானது. ஆகவே அப்படி ஒரு காரியத்தை பேரறிவாளன் செய்திருப்பது உள்ளபடியே பாராட்டுக்குரியது. அதே போல இந்த மண்ணில் எத்தனையோ சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்களோடு நான் பேசியிருக்கிறேன். அதே போல 5 நாள் கோயம்புத்தூர்ல வாழ்ந்திருக்கேன்னு தான் சொல்லணும். எல்லா சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்க தோல் செல்வராஜ், அதே போல சு வெங்கடேசன், அதே போல பிரபஞ்சன், இன்னும் பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் சந்திச்சிருக்கோம். அவங்க பேசுறதை கேட்டிருக்கோம், உரையாடி இருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த மண்ணில் பூந்தோட்டத்துக்கு பக்கத்துல விஷ்ணுபுரங்கிற ஊர்ல பிறந்த ஒரு சரவணன் அற்புதமாக ஒரு நூலை எழுதி இந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கார்.
ப்ரோ இந்த கூப்பிட்டுட்டே இருக்கேன் ப்ரோ, மீட்டிங்.
ஆகவே இந்த மண்ணில் நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய எழுத்தாளர்கள் சொன்னா சென்னல் சொன்னார்ல, வெண்மணியினுடைய வீர வரலாற்றை சென்னல் என்கிற ஒரு புத்தகத்தில் ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருப்பாரு சோலை சுந்தர பெருமாள். அந்த சோலை சுந்தர பெருமாள் சமீபத்தில் இறந்தாரு. அதுக்கு பிறகு உத்தம சோழன் ஒரு எழுத்தாளர் அவர் வந்தார். அவர் அப்படி விரல் விட்டு இப்போ சரவணன். ஆகவே இப்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய எழுத்தாளர்களை கொண்ட இந்த மண்ணில் நம்முடைய பேரறிவாளன் அடுத்தடுத்து எழுதி குவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், எழுதி குவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த எழுதுவதற்கான ஒரு இலக்கை வச்சு எழுதிக்கிட்டே இருக்கணும். சும்மா நாலு இதை, ஏன்னா நிறைய பேர் எதையாவது எடுத்து அப்படி போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா சம்பந்தமே இருக்காது. நெட்ல வர்றதெல்லாம் எடுப்பாங்க, நெட்ல வர்றதெல்லாம் போலியெல்லாம் இருக்கும் நிறையா. ஆகவே அதெல்லாம் இல்லாம தன் சொந்த சரக்கை உள்ள கொடுத்து ஒரு அற்புதமாக புத்தகங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு. பாலுடைய இந்த முயற்சி, பேரறிவாளனுடைய இந்த முயற்சி மிக விரைவில் ஒரு விருதுக்குரிய ஒரு எழுத்தாளனாக உயர்த்த வேண்டும் என்று வாழ்த்தி, அதே போல தன்னுடைய ஆத்தாவினுடைய அத்துணை செய்திகளையும் அந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை படிக்க படிக்க எத்தனையோ பேருக்கு பேரன் பிறந்திருப்பான், எத்தனையோ பேருக்கு பிறந்திருக்கான். ஆனா அந்த ஆத்தாவினுடைய வரலாற்றை ஒரு காவியமாக அந்த வரலாறு படிக்கும் பொழுதுதான் அதனுடைய ரணம் தெரியுது நமக்கு. ஒரு பெண், ஒரு இளம் வயதுல விதவையாகிவிட்ட ஒரு பெண் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. மூன்று பிள்ளைகளை வளர்க்க, சொந்த சுற்றம் எல்லாத்தையும் விட்டு கொடுக்காம 3-4 பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு அன்றாடம் கஷ்டப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு அவதூறுக்கும் விமர்சனத்துக்கும் ஆளாகாமல் தன் இறுதி மூச்சு வரை அந்த ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து விட்டு போனாங்க அப்படிங்கிறதா அந்த வரலாறு. ஆகவே உள்ளபடியே அந்த ஆத்தாளுடைய நினைவை கூறுகிற வகையில் பேரறிவாளன் எழுதியிருக்கக்கூடிய அந்த புத்தகம், அந்த முயற்சி ஒரு அளப்பரியது, ஒரு பிரமிக்கத்தக்கது. ஆகவே பேரறிவாளன் அக்கா பையன், ஆனா அவர் வந்து உயர்ந்து இன்னைக்கு வந்து உயர்ந்த இடத்துல நிற்பது ஒரு எழுத்தாளனாக, ஒரு புத்தக வாசிப்பாளனாக, ஒரு அறிவுக்குரியவனாக, அறிவுஜீவியாக வளர்ந்திருப்பதுதான் நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். அந்த வகையில் பேரறிவாளனை வாழ்த்தி அம்மா ராசம்மா அவர்களுக்கும் அவர்களை நினைவு கூறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் Karpi Thamizh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.